30 வயசுக்கு மேலே திருமணமாகாமல் இருக்கக்கூடிய இளைஞர்கள், இளம் பெண்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய தர்ம சங்கடத்துக்கு உள்ளாகிறாங்க. நீங்கள் கமெண்டில் போய் பார்த்தீங்கன்னா எனக்கு எப்போ கல்யாணம் நடக்கும், எப்போ கல்யாணம் நடக்கும், எப்போ கல்யாணம் நடக்கும் அப்படின்னா நிறையா மெசேஜ் போட்டுக்கிட்டே இருக்காங்க கமெண்ட் மூலியமாக. kalathra dosham, மாங்கலி தோஷம், காலசர்ப தோஷம், ராகு தோஷம், புத்திர தோஷம்னு சொல்லிட்டு பல தோஷங்கள் இருக்கிறதுனால தான் திருமணம் தடைபடுறதா பல பேர் நினச்சிக்கிறாங்க. இந்த ஆய்வு ஜாதகத்தை நாங்கள் எதுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, இந்த காலசர்ப தோஷம்னா என்ன, அது உண்மையாலுமே இருக்குதா இல்லையா, காலசர்ப தோஷத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது, ராகுகேது இருந்தால் கண்டிப்பாக திருமண வாழ்க்கை தடைபடுமா அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த உதாரண ஜாதகத்தை நாங்கள் உங்களுக்கு போட்டு காமிக்க போகிறோம். வணக்கம், நான் உங்களுடைய ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூர்ணத்துவமான வாழ்த்துக்கள். பல பேர்த்துக்கு ஆண்களாகட்டும் சரி பெண்களாகட்டும் சரி 30 வயசுக்கு மேலே திருமணமாகாமல் இருக்கக்கூடிய இளைஞர்கள், இளம் பெண்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய தர்ம சங்கடத்துக்கு உள்ளாகிறாங்க. நீங்கள் கமெண்டில் போய் பார்த்தீங்கன்னா எனக்கு எப்போ கல்யாணம் நடக்கும், எப்போ கல்யாணம் நடக்கும், எப்போ கல்யாணம் நடக்கும் அப்படின்னா நிறையா மெசேஜ் போட்டுக்கிட்டே இருக்காங்க கமெண்ட் மூலியமாக. 30 வயசுக்கு மேலே திருமணமாகாமல் இருக்கக்கூடிய இளைஞர்கள், இளம் பெண்களை பொறுத்த வரைக்கும் comment பாக்ஸ் மூலிமா நிறைய விஷயத்தை கேள்வியை அடுக்கிட்டே போயிட்டுருக்காங்க. அத்தனை பேர்த்துக்கு எங்களால் பதில் கொடுக்க முடியல, தவறாக நினச்சிக்காதீங்க. அதனால் பொதுவான ஜாதகத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது உங்கள் ஜாதகத்தை நீங்களே ஆய்வு செஞ்சு பல விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். குறிப்பாக குழந்தைங்களை பெற்ற தாய் தகப்பனை பொறுத்த வரைக்கும் குழந்தைங்களுக்கு திருமண முயற்சி எடுக்கும் பொழுது திருமணம் தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கிறதுனால மிகப்பெரிய சங்கடத்துக்கு உள்ளாகிறாங்க. எல்லாத்துக்கும் மேலே kalathra dosham, மாங்கலி தோஷம், காலசர்ப தோஷம், ராகு தோஷம், புத்திர தோஷம்னு சொல்லிட்டு பல தோஷங்கள் இருக்கிறதுனால தான் திருமணம் தடைபடுறதா பல பேர் நினச்சிக்கிறாங்க. இந்த ஆய்வு ஜாதகத்தை நாங்கள் எதுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, இந்த காலசர்ப தோஷம்னா என்ன, அது உண்மையாலுமே இருக்குதா இல்லையா, காலசர்ப தோஷத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது, ராகுகேது இருந்தால் கண்டிப்பாக திருமண வாழ்க்கை தடைபடுமா அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த உதாரண ஜாதகத்தை நாங்கள் உங்களுக்கு போட்டு காமிக்க போகிறோம். அப்போ திருமண வாழ்க்கை எப்போ நடக்கும், எந்த காலகட்டத்தில் நடக்கும், அந்த திருமண வாழ்க்கை அமையறதுக்கு எந்தெந்த கிரக அமைப்புகள் சிறப்பாக இருந்தால் திருமண வாழ்க்கை உடனே நடக்கும், எந்தெந்த கிரக அமைப்புகள் சரியில்லைன்னா தாமதமாக நடக்குங்கிற விஷயத்த உதாரண ஜாதகத்து மூலியமாக உங்களுக்கு சொல்லித்தராங்க. இந்த உதாரண ஜாதகம் யாருக்காக சொல்லித்தரோம் அப்படின்னா, ஜோதிட சாஸ்திரத்தை பற்றி எதுவுமே தெரியாமல் இருந்தாலும் கூட பரவாயில்ல, நாங்கள் சொல்லக்கூடிய விஷயத்த நுணுக்கமாக கவனிச்சிங்கன்னா மட்டும் போதும். கண்டிப்பாக ஏன் திருமண வாழ்க்கை எல்லாத்துக்கும் தாமதமாகுதுங்கிற விஷயத்த நீங்கள் போக போக கணிச்சு பார்த்து நீங்களே கண்டுபிடிச்சிக்குவீங்க. கண்டிப்பாக நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் 100ல் 20% உங்களுக்கு பிடிபடும். அதில் உங்கள் ஜாதகத்தை ஒப்பிட்டு பார்த்து பல விஷயத்தை நீங்களே தெரிஞ்சுக்கலாம். முக்கியமாக குடும்பஸ்தானம் 2ஆம் இடம், குழந்தை பாக்கியம் 5ஆம் இடம், கணவன் ஸ்தானம் 7ஆம் இடம், மனைவி ஸ்தானமும் 7ஆம் இடம், தாலி பாக்கிய ஸ்தானம் 8ஆம் இடம், 12ஆம் இடம் தாம்பத்திய வாழ்க்கை. இந்த 5 பாவமும் ஒருத்தருக்கு சிறப்பாக இருந்தால் நிலையான நீடித்த தாம்பத்திய சுகம் கிடைத்து புத்திர பாக்கியம் கிடைச்சு அந்யோன்யமான வாழ்க்கையை வாழ்க்கை முழுவதும் வாழுவாங்க. இந்த 5 பாவம் ஒருத்தருக்கு கெட்டு போய் 5 பாவாதிபதி ஒருத்தருக்கு கெட்டு போயிருந்தா, இல்லை 1-2 பாவம் மட்டும் கெட்டு போயிருந்தா கூட ஏதோ ரூபத்தில் நிலையான நீடித்த தாம்பத்திய சுகமோ கடைசி வரைக்கும் திருப்தியாக வாழக்கூடிய வாழ்க்கையோ தடைப்பட்டு போயிருங்க. திருமண வாழ்க்கை ஒருத்தருக்கு தாமதமாகிறதுக்கு என்ன காரணம் இருக்கும்? 7ஆம் பாவம் தான் திருமணஸ்தானம். 7ஆம் பாவ அதிபதி, 7ஆம் பாவம் களத்திர கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன். இந்த 3 விஷயத்தை ஆய்வு செய்யும் பொழுது இந்த 3 கெட்டு போனால் மட்டும்தான் திருமண வாழ்க்கைங்கிற சுத்தமாகவே இருக்காது. அவங்க சன்னியாசியாக போகிறதுக்கு மட்டும்தான் தகுதி உண்டு. குடும்ப வாழ்க்கைங்கிற இல்லற சுகத்தை அவங்களால அனுபவிக்கவே முடியாது. ஒரு மனிதனோட ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் லக்னத்தை தொட்டு 7ஆம் பாவம், 7ஆம் பாவ அதிபதி, களத்திர கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன், இந்த 3 விஷயத்தை ஒப்பிட்டு பார்த்து தான் திருமணம் இப்போ நடக்குமா, இல்லை தாமதமாக நடக்குமா, திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற பல விஷயத்தை நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். இந்த 7ஆம் பாவம் 7ஆம் பாவ அதிபதிக்கு பாவ கிரகமாக இருக்கக்கூடிய இருள் கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவுடைய தொடர்போ அல்லது சனி செவ்வாய்ங்கிற கொடூர பாவிகளோட தொடர்போ இருக்கும் பொழுது திருமண வாழ்க்கைங்கிறது தள்ளி போயிடும். அல்லது 7ஆம் பாவம் ஒருத்தருக்கு கெட்டு போய் பாவ கிரகத்தோட தொடர்பு இருந்து 11ஆம் பாவம் வலுவாக இருந்துச்சுன்னா முதல் திருமண வாழ்க்கை மட்டுமே சிறப்பு இருக்காது. இரண்டாம் தாரத்தை நீங்கள் முதல் திருமணமாக திருமணம் செய்யலாம். அல்லது முதல் திருமணம் பண்ணதுக்கு பிறகு பிரிவினை பிரச்சனை ஏற்பட்டதுக்கு பிறகு இரண்டாவது திருமணத்தை பண்ணி வாழ்க்கை சிறப்பாக இருக்கலாம். ஏதோ ரூபத்தில் 7ஆம் பாவத்தை விட 11ஆம் பாவம் வலுவாக இருக்கக்கூடாது. அப்போ 7ஆம் பாவத்தோட 11ஆம் பாவம் வலுவாக இருந்துச்சுன்னா முதல் திருமண வாழ்க்கை திருப்தியை தராது, இரண்டாவது திருமண வாழ்க்கை தான் அமையும். 7ஆம் பாவத்தில் 11ஆம் பாவ அதிபதி வலுவாக உட்கார்ந்துருக்கிறார். அப்போ நீங்கள் திருமணம் பண்ணுறதே இரண்டாம் தார பெண்ணை, அதாவது ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து, மனமுறிவு அல்லது விதவையாக இருக்கக்கூடிய பெண்ணை தான் நீங்கள் திருமணம் செய்ய முடியும். இப்படி பல விஷயங்கள் இருக்கிறதுனால உதாரண ஜாதகத்தில் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை மென்மையாக சொல்லித்தரோம். உங்களுக்கு பிடிபட்டுருச்சு அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா பல விஷயத்தை நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. பார்த்துடலாங்க. இது ஒரு பெண்ணுடைய ஜாதகம். இலங்கையில் கொழும்புல பிறந்த பெண்ணுடைய ஜாதகம். comment மூலியமாக ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க.
திருமண வாழ்க்கை எனக்கு ஏன் தள்ளி தள்ளி போயிட்டு இருக்குது, திருமண வாழ்க்கை நடக்குமா நடக்காதா, அப்படி நடக்கிறதா இருந்தால் எப்போ திருமணம் நடக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த பெண்ணோட வயது 47 வயது நடந்துட்டு இருக்குது, இன்னும் திருமணம் ஆகவே இல்லை. இந்த பெண்ணுடைய பிறந்த தேதி 22/6/1977 மதியம் 1:55க்கு கொழும்புல பிறந்திருக்காங்க. மக நட்சத்திரம், சிம்ம ராசியில் பிறந்திருக்காங்க. லக்னம் துலா லக்னம். எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் சரி, லக்னம் லக்னாதிபதி வலுவாக இருந்தால் மட்டுமே நல்ல யோக தசை நடக்கும் பொழுது அவங்க முழுமையான யோகத்தை அனுபவிக்க முடியும். இந்த பெண்ணுடைய லக்னாதிபதி அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா சுக்கிரன், லக்ன புள்ளியுடைய நட்சத்திராதிபதி செவ்வாய். இந்த ரெண்டு பேருமே கொடூர பாவ கிரகத்தோட தொடர்பு இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் முழுமையான யோகத்தை அவங்க அனுபவிக்க முடியும். லக்னாதிபதியை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனா இருந்து வலுவா கேந்திரத்தில் இருக்க மாதிரி தெரிஞ்சாலும் கூட அவர் கூட முக்கால் பாவியா இருக்கக்கூடிய செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். டிகிரி பாருங்க, சுக்கிரன் இருக்கிறது 21 டிகிரியில, செவ்வாய் இருக்கிறது 18 டிகிரியில. 21ல 18 கழிச்சிங்கன்னா 3 டிகிரிக்குள்ள சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பக்கத்திலே சேர்ந்துருக்கு. செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்துருந்தா பிருகுமங்கல யோகம்னு சொல்றாங்களே, அது உண்மையா அப்படின்னு கேட்டுட்டீங்கன்னா எல்லா லக்னக்காரங்களுக்கும் பிருகுமங்கல யோகம் செயல்படாது. பிருகுமங்கல யோகம் யார் யாருக்கு செயல்படும்னு கேட்டுட்டீங்கன்னா mesham, viruchigam, dhanusu, meenam, kadagam, simmam இந்த லக்னக்காரங்களுக்கு மட்டும்தான் பிருகுமங்கல யோகம் செயல்படும். எல்லா லக்னக்காரங்களுக்கும் செயல்படாது. அப்போ முக்கால் பாவியா இருக்கக்கூடிய செவ்வாய் சுக்கிரனோட சேர்ந்திருந்து சனியுடைய பார்வை, சனிக்கு பார்வை 3, 7, 10, செவ்வாய்க்கு பார்வை 4, 7, 8, குருவுக்கு பார்வை 5, 7, 9. அந்த கிரகத்தை தொட்டு எண்ணணும். அப்போ கொடூர பாவியா இருக்கக்கூடிய சனிக்கு பார்வை 10வது பார்வை இருக்கு. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. உலகத்துல நிலையான நீடித்த தாம்பத்திய சுகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன் தான். சுகம் மட்டுமல்ல, கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய பரஸ்பரமான அன்பை பகிர்ந்தக்கூடிய கிரகம் சுக்கிரன் தான். இந்த சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் கொடூர பாவியா இருக்கக்கூடிய சனியுடைய பார்வைகளையும், சனி தன்னுடைய 10ஆம் பார்வையினால 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10 சனிக்கு பார்வை 10ஆம் பார்வை இருக்கு. அப்போ முக்கால் பாவையும் முழு பாவையும் சேர்ந்து சுக்கிரன்கிற லக்னாதிபதியை தொடர்பு கொண்டிருக்கிறனால முழுமையான எந்த யோகத்தையும் இந்த பெண் அனுபவிக்க முடியாது. அப்போ திருமண வாழ்க்கைக்கு என்ன நடத்த பார்க்கணும்? ஏழாம் பாவம், ஏழாம் பாவத்துடைய அதிபதி கார கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன், இந்த மூன்று கெட்டு போகக்கூடாது. கொடூர பாவி உங்களுக்கு யாருன்னு தெரியும், சனி செவ்வாய்ன்னு ஆல்ரெடி எழுதி வச்சிட்டோம். அப்போது ஏழாம் பாவத்தோட அதிபதி 1, 2, 3, 4, 5, 6, 7, ஏழாம் பாவத்தோட அதிபதியே செவ்வாய் தான். அந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் சுப கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனோடு 3 டிகிரிக்குள்ள சேர்ந்து இருக்க மாதிரி தெரிஞ்சாலும் கூட கொடூர பாவியாக இருக்கக்கூடிய சனி 20 டிகிரியிலிருந்து தன்னுடைய 10ஆம் பார்வையினால் 18 டிகிரிக்குள் இருக்கக்கூடிய செவ்வாயை பார்க்கறதுனால 20ல் 18 கழிச்சோம்னா 2 டிகிரிக்குள்ளேயே சனி பார்த்துடுறாரு. அப்போ ஏதோ ஒரு ரூபத்தில் 7ஆம் பாவம் கெட்டுருச்சு, 7ஆம் பாவ அதிபதியும் கெட்டு போச்சு. ஏன்னா 7ஆம் பாவத்தில் சனி செவ்வாய் தொடர்பு இருக்குது. 7ஆம் பாவ அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் சனி பார்த்துருச்சு. கார கிரகம் சுக்கிரன், அந்த சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் செவ்வாயோட சேர்ந்திருந்து சனியுடைய 10ஆம் பார்வை வாங்கி இருக்கிறதுனால முழுமையான முறையில் நிலையான நீடித்த அந்யோன்யமான தாம்பத்திய சுகத்தை அனுபவிக்கவே முடியாது இந்த பெண்ணால். அப்போ ஒருத்தரோட ஜாதகத்தில் செவ்வாய் தான் மங்களன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் சனியுடைய பார்வையிலிருந்து செவ்வாய்க்கு பார்வை 4வது பார்வை, 1 2 3 4. அப்போ சனியும் செவ்வாயும் மாறி மாறி ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறதே மிகப்பெரிய தவறு. எல்லாத்துக்கும் மேலே இந்த பெண்ணோட ஜாதகத்தில் காலசர்ப யோகம் இருக்குது. ராகு கேது எல்லா கிரகங்களும் ராகு கேதுக்குள்ளே அடங்கி இருக்கிறத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்படி ராகு கேதுக்குள்ளே எல்லா கிரகமும் அடங்கியிருந்து லக்னாதிபதி ஒருத்தருக்கு வலுவு இல்லாமல் இருந்தால் அவங்கள பொறுத்த வரைக்கும் காலசர்ப தோஷம்னு சொல்கிறோம். காலசர்ப யோகம் காலசர்ப தோஷம் இது ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, லக்னம் லக்னாதிபதி ஒருத்தருக்கு வலுவாக இருந்து நல்ல யோக தசைகள் அடுத்தடுத்து நடந்துச்சுன்னா காலசர்ப யோகங்கிறது 30 வயதுக்கு மேலே செயல்படும். காலசர்ப தோஷங்கிறது எப்பயுமே செயல்படாது. ராகு கேதுக்குள்ள எல்லா கிரகம் அடக்கமாயிருந்து லக்னாதிபதியை பொறுத்த வரைக்கும் கொடூர பாவியாக இருக்கக்கூடிய செவ்வாய் சனியுடைய தொடர்பு வாங்கியிருக்கிறதுனால முழுமையான முறையில் எல்லா சுகத்தையும் இந்த பெண்ணுக்கு அனுபவிக்க விடாது. ஒருத்தரோட ஜாதகத்தில் திருமணம் தாமதமாவதற்கான காரணம் மங்களன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய செவ்வாய் சனியுடைய பார்வை வாங்கி இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் சனி ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கூடாது. ஏழாம் பாவம் ஏழாம் பாவ அதிபதிக்கு எக்காரணத்தை கொண்டும் சனி செவ்வாயோட தொடர்பு கண்டிப்பாக கிடைக்கக்கூடாது. லக்னாதிபதி கெட்டு போயிருக்கக்கூடாது. ஆண் பெண் இரண்டு பேர் இணையக்கூடிய வைபவமான திருமணத்தை முன்னோர்கள் ஏன் கண்டுபிடிச்சு கொடுத்தாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த திருமணங்கிறது ஒரு புனிதமான பந்தம். இதை உருவாக்குனதுக்கான முழுமையான காரணம் நிலையான நீடித்த தாம்பத்திய சுகத்தை அனுபவிக்கிறதுக்காக, குழந்தை பாக்கியத்தை பெற்றுக்கிறதுக்காக மட்டும் கிடையாது. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினமும் பிறந்த உடனேயே தன்னுடைய இயக்கத்துக்கு உட்படுத்தி எல்லா செயலும் செய்ய ஆரம்பிச்சிடும். ஆனால் மனிதனாக இருக்கக்கூடிய நம்ம குறப்பிரசவத்தோடு தான் பிறக்கிறோம். காரணம் என்ன அப்படின்னா, 3 வருஷம் வரைக்கும் ஒரு குழந்தை தன்னுடைய தேவையை பூர்த்தி செஞ்சுக்க முடியாது. அந்த குழந்தை எதுக்கு அழுகுது, ஏன் அழுகுது, என்ன காரணத்துக்கு அழுகுதுன்னு ஒரு தாய்க்கு மட்டும்தான் தெரியும். அப்போது ஒரு குழந்தைய ஒரு தாய் பார்த்துக்கும் பொழுது நிலையான நீடித்த வருமானமோ பாதுகாப்போ ஆதரவோ அந்த பெண்ணுக்கு தேவை. அப்படிங்கிறதுனால கணவன் மனைவி சேரக்கூடிய வைபவமான திருமணத்தை முன்னோர்கள் கண்டுபிடிச்சு கொடுத்துருக்காங்க. அற்புதமான இந்த வாழ்க்கையில் திருமண பந்தத்தை பொறுத்த வரைக்கும் லக்னம் லக்னாதிபதி வலுவாக இருந்து ஏழாம் பாவம் ஏழாம் பாவத்து அதிபதி சுக்கிரன் வலுவாக இருந்தால் நல்ல பாதுகாப்பான நிலையான நீடித்த தாம்பத்திய சுகத்தை அனுபவிச்சு புத்திர பாக்கிய சிறப்பாக இருந்து திருப்திகரமான வாழ்க்கையை வாழ்ந்துருவாங்க. அப்போ ஒருத்தரோட ஜாதகத்தில் சுக்கிரன் மட்டும் வலுவாக இருந்தால் பத்தாது, குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய குருவும் ஜாதகத்தில் வலுவாக இருக்கணும். இந்த குருவை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடத்துல 8ஆம் இடத்துல மறைஞ்சா கடுமையான மறைவுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் அலிகிரகமாக இருக்கக்கூடிய புதனோடு 4 டிகிரிக்குள்ள சேர்ந்துருக்கு. அப்போ உண்மையாலுமே இந்த பெண்ணுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல யோக தசைகள் இந்த பெண்ணுக்கு வரவே இல்லை. கேது தசை 1 வருஷம் 4 மாதத்தில் பிறந்திருக்கிறாங்க. 20 வருஷம் வரைக்கும் சுக்கிரதசை நடக்கும், அப்புறம் சூரிய தசை நடக்கும், அப்புறம் சந்திரதசை நடக்கும், அப்புறம் செவ்வாய் தசை நடக்கும். இப்போ தான் இந்த பெண்ணுக்கு ராகு தசை ராகு புத்தி தொடங்கி இருக்குது. இந்த ராகுவை பொறுத்தவரைக்கும் 27 டிகிரியில் இருக்கிறாரு. சனி தன்னுடைய 3ஆம் பார்வையினால், சனிக்கு பார்வை 3 பார்வை இருக்குது. சனி தன்னுடைய 3ஆம் பார்வையினால ராகுவை பார்க்கறதுனால ராகு தசை ராகு புத்தி முடியும் வரை திருமணம் இந்த பொண்ணுக்கு கிடையாது. ராகு தசையில குரு புத்தி வரும் பொழுது குரு சுக்கிரனோட வீட்டில் அமர்ந்திருக்கிறதுனால கண்டிப்பாக திருமண வாழ்க்கை அமையும். ஒரு ஆணோட ஜாதகமாக இருந்தாலும் சரி, பெண்ணோட ஜாதகமாக இருந்தாலும் சரி, தாமத திருமணம் நீங்கள் பார்க்கும் பொழுதே சுக்கிரனை மட்டும் பார்க்கக்கூடாது. புத்திர பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய கார கிரகமாக இருக்கக்கூடிய குருவையும் பார்க்கணும், 5ஆம் இடத்தையும் பார்க்கணும். அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜாதகத்தில் புத்திர பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் அந்த குரு 3ஆம் இடத்துல 8ஆம் இடத்துல மறையக்கூடாது. சூரியனோட சேர்ந்து அஸ்தங்க தோஷத்தில் இருக்கக்கூடாது, ராகுவோட சேர்ந்து கிரகண தோஷத்தில் இருக்கக்கூடாது. எல்லாத்துக்கும் மேலே கொடூர பாவியாக இருக்கக்கூடிய சனி செவ்வாயோட தொடர்பு சேர்க்கை அல்லது பார்வைங்கிற மூலியமா குருவுக்கு கிடைக்கக்கூடாது. இப்படிலாம் இல்லாமல் இருந்தால் தான் புத்திர பாக்கியம் திருப்திகரமாக கிடைக்கும். சுக்கிரனுக்கு கிடைக்காம இருந்தால் தான் நிலையான நீடித்த தாம்பத்திய சுகம் கிடைக்கும். அப்போ எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் சரி, 2ஆம் இடம் தான் குடும்பஸ்தானம், லக்னத்தை தொட்டு 2ஆம் இடம். அப்போ 2ஆம் இடத்தை அதிபதி செவ்வாய். அந்த செவ்வாயை தான் சனி பார்த்துருக்கிறது. அது 3 டிகிரி 2 டிகிரியில் பார்த்துருக்கிறது மகா கோடி தவறு. அப்போ 2ஆம் பாவம் அந்த பெண்ணுக்கு கெட்டு போச்சு. 2ஆம் பாவத்தை அதிபதி பாவத் பாவ விதி பிரகாரம் 1 2 3 4 5 6 மறைஞ்சிட்டார். அப்போ 2ஆம் பாவ அதிபதி தன்னுடைய இடம் தொட்டு 6ஆம் இடத்துல மறைஞ்சது தவறு. அதற்கு அடுத்தபடியாக 5ஆம் பாவம் புத்திர பாக்கிய ஸ்தானம். அப்போ 5ஆம் பாவ அதிபதி 1 2 3 4 5, அந்த 5ஆம் பாவ அதிபதி இந்த பாவத்தை தொட்டு 6ஆம் இடத்துல மறையக்கூடாது. 1 2 3 4 5 6, 1 2 3 4 5 6, 6ஆம் பாவத்தில் போய் இந்த பாவத்தை தொட்டு மறைஞ்சது தப்பு. பகை வீடாக இருக்கக்கூடிய சந்திரனோட வீட்டில் இருக்கிறதுனால தாமதமாக எந்த ஒரு விஷயம் கிடைக்கும். இந்த சனியை கொடூர பாவியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பார்க்கக்கூடாது. அப்போது பாவத் பாவ விதிப்படி 5ஆம் பாவத்துக்கு 6ஆம் இடத்துல சனி மறைஞ்சிருந்து செவ்வாயோட பார்வை வாங்கியிருக்கிற தவறு. 7ஆம் பாவம் கலத்திரஸ்தானம், மனைவி ஸ்தானம், கணவன் ஸ்தானம். அப்போ 7ஆம் பாவத்ததிபதி செவ்வாய் சனியுடைய 2 டிகிரி பார்வை வாங்கினது தப்பு. 8ஆம் பாவம் தாலி பாக்கியஸ்தானம். அப்போ 8ஆம் பாவத்தோட அதிபதி சுக்கிரன், சுக்கிரன் செவ்வாயோட சேர்ந்திருந்து சனியுடைய பார்வை வாங்கி இந்த பாவத் பாவ விதி பிரகாரம் 12ல் மறைஞ்சிருக்கு. அப்போ அதுவும் தவறு.
7ஆம் இடம் தவறு, 5ஆம் இடம் தவறு, 2ஆம் இடமும் தவறு, கடைசியாக தாம்பத்திய வாழ்க்கை 12ஆம் இடம். ஒரு லக்னத்துக்கு 12ஆம் இடமா இருக்கக்கூடிய தாம்பத்திய ஸ்தான அதிபதி யாருன்னா புதன். அப்போ அந்த புதனை பொறுத்த வரைக்கும் லக்னத்துக்கு 8ல் மறைகிறது தவறு. ஆனால் குருவோட சேர்ந்து இருக்கிறதுனால தாமதமாக ராகு தசை குரு புத்தி நடக்கும் பொழுது தாம்பத்திய சுகத்தை கண்டிப்பாக இந்த பெண் அனுபவிக்க முடியும். அதே மாதிரி ராகு 12ஆம் பாவங்கிற தாம்பத்திய ஸ்தானத்தில் இருள் கிரகம் அமர்ந்து 27 டிகிரியிலிருந்து சனி தன்னுடைய 3ஆம் பார்வையினால 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவை பார்த்ததுனால 2 பாவ கிரகத்தோடைய தொடர்பு கிடைச்சதுனால தாம்பத்திய ஸ்தானம் கெட்டு போய் நிலையான நீடித்த தாம்பத்திய சுகத்தை அனுபவிக்கக்கூடிய சுக்கிரனும் கெட்டு போய் தாம்பத்திய ஸ்தான அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் 8ஆம் இடத்துல மறைஞ்சு குருவோட சேர்க்கை இருக்கிறதுனால ராகு தசை குரு புத்தி வரும் பொழுதுதான் நிலையான நீடித்த தாம்பத்திய சுகம் ஒரு ஆண் மூலியமா இந்த பெண்ணுக்கு கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேல ஆசை, எண்ணம், விருப்பம் நிறைவேறக்கூடிய பாவம் 11ஆம் இடம். அந்த 11ஆம் இடம் பார்த்துட்டிங்கன்னா 2 பாவகிரகங்களுக்கு மத்தியில் இருக்கிறதுனால பாவகர்த்தார் யோகத்தில் 11ஆம் பாவம் சிக்கி போனதுனால தான் இந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் தன்னோட விருப்பத்தை இந்த நிமிஷம் வரைக்கும் முழுமையான முறையில் அனுபவிக்க முடியல. ராகு கேதுக்குள்ள எல்லா கிரகங்களும் அடக்கமாக இருக்கிறதான் காலசர்ப தோஷம்னு சொல்கிறோம். இந்த தோஷத்தை நிவர்த்தி செய்ய முடியுமா, இதுக்கு பரிகாரம் இருக்குதா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. காலசர்ப தோஷமாக இருந்தாலும் சரி, நாகதோஷமாக இருந்தாலும் சரி, புத்திர தோஷமாக இருந்தாலும் சரி, தோஷம்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அந்த கிரகம் கெட்டு போயிருக்கு, அந்த கிரகத்துக்கு கிடைக்கக்கூடிய கதிர்வீச்சு மின்காந்த அதிர்வலைகள் தடைப்பட்டு போயிருக்குன்னு அர்த்தம். உங்கள் தனி மனித ஜாதகத்தில் எப்படிப்பட்ட வாழ்க்கை துணை அமையணுங்கிற அமைப்பு இருக்குதோ அப்படிப்பட்ட வாழ்க்கை துணை தான் அமைய போகுது. நீங்கள் பரிகாரம் பண்ணுறதுனால தோஷத்தை நிவர்த்தி செய்ய முடியாது. தோஷம்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஒரு கிரகத்துடைய கதிர்வீச்சு அதீதமான முறையில் பூமிக்கு கிடைக்கல அப்படிங்கிற விஷயத்த நாங்கள் தோஷம்னு சொல்கிறோம். எந்த கிரகத்துடைய கதிர்வீச்சு ஒரு பாவத்துக்கு பற்றாக்குறையாக கிடைச்சு அந்த பாவத்தை நசிய வைக்குதோ அதை நாங்கள் தோஷம்னு சொல்கிறோம். அது இந்த தோஷத்தை நீங்கள் பரிகாரங்கிற பேரில் எந்த ரூபத்திலையும் மாற்றி அமைக்க முடியவே முடியாது. அந்த கிரகங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ரூபத்திலையும் எங்கேயும் மாறி உட்காராது. எப்படி பிறந்தபோது இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருக்க போகுது. அப்போ தோஷத்தை கழிக்க முடியுமானா கண்டிப்பாக கழிக்க முடியாது. அப்போ ராகு கேது இருக்கக்கூடிய ஆணுக்கோ பெண்ணுக்கோ அதே மாதிரி ராகு கேது இருக்கக்கூடிய ஆணையோ பெண்ணையோ தான் சேர்த்து வைக்கணுமா, அல்லது காலசர்பதோஷம் இருக்கக்கூடிய ஆணுக்கோ பெண்ணுக்கோ காலசர்பதோஷம் இருக்கக்கூடிய ஆணையோ பெண்ணையோ சேர்த்து வைக்கணுமா அப்படின்னு கேட்டால் இது உண்மையாலுமே இது பொய்யுங்க. இதெல்லாம் நம்பி உங்கள் வாழ்க்கைக்கு கெடுத்துக்காதீங்க. ஒரு மனிதன் பிறக்கும் பொழுதே எப்படிப்பட்ட மனைவி, எப்படிப்பட்ட கணவர், எப்படிப்பட்ட குழந்தை, எப்படிப்பட்ட வாழ்க்கை கிடைக்குங்கிற விஷயத்த ஏற்கனவே பிரபஞ்சம் தீர்மானிக்கப்பட்டு வச்சிருக்கிறதுனால அப்படிப்பட்ட கணவன் மனைவி தான் உங்களுக்கு அமைவாங்க. எல்லாத்துக்கும் மேலே செவ்வாய் தோஷம் இருக்கவங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கவங்கள தான் கல்யாணம் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா இதுவும் பொய்யான விஷயம். இதை முழுமையாக ஆய்வு செய்து பல ஜாதகத்தை நாங்கள் சொல்லும்போது உங்களுக்கு புரியும். அதே மாதிரி ரஜ்ஜு தட்டினவங்களுக்கு திருமணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, திருமணம் பண்ணலாமா கூடாதா அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா ஒரே ராசியில் பிறந்தவங்க திருமணம் செய்யலாமா, ஒரே நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் ரஜ்ஜு தட்டுமே திருமணம் செய்யலாமான்னு கேட்டுட்டிங்கன்னா தாராளமாக நாங்கள் சொல்லக்கூடிய விதிகள் அனைத்தும் பொருந்தி போயிருந்தால் திருமணம் செய்யலாம். நாங்கள் சொல்லக்கூடிய விதிகள் பொருந்தி போகலைன்னா திருமணம் செய்ய முடியாது. ஒரு ஆணுடைய ஜாதகத்திலையும் பெண்ணுடைய ஜாதகத்திலையும் எல்லா விஷயமும் தீர்மானிக்கப்பட்டதாக இருக்கிறதுனால குடும்பஸ்தானம்ங்கிற 2ஆம் இடம், குழந்தை பாக்கியம்ங்கிற 5ஆம் இடம், கணவன் ஸ்தானம்ங்கிற 7ஆம் இடம், மனைவி ஸ்தானம்ங்கிற 7ஆம் இடம், தாம்பத்திய வாழ்க்கைங்கிற 12ஆம் இடம், தாலி பாக்கியங்கிற 8ஆம் இடம், இந்த 5 வலுவாக இருந்து நல்ல யோக தசை நடக்கும் பொழுது ஒரு ஆணையும் பெண்ணையும் ரஜ்ஜு பொறுத்து இல்லாமல் இருந்தாலும் கூட திருமணம் செய்யலாம். எந்த விதத்திலையும் பாதிப்பு ஏற்படவே ஏற்படாது. நீங்கள் ரஜ்ஜு நல்லா இருக்குது, 8 பொறுத்து இருக்குது, இல்லை 10 பொறுத்து இருக்குது, அவயோக தசை நடக்குது, அல்லது அந்த பெண்ணுடைய ஜாதகத்திலே ஆணுடைய ஜாதகத்திலே குடும்பஸ்தானம், குழந்தை பாக்கியஸ்தானம், கணவன் ஸ்தானம், மனைவி ஸ்தானம் கெட்டு போயிருந்தா நீங்கள் என்னதான் சிறப்பான ஆணையும் பெண்ணையும் சேர்த்து வச்சிங்கனாலும் ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ முடியாதுங்கிறத புரிஞ்சுக்குங்க. ஜோதிட சாஸ்திரங்கிறது பயமுறுத்தக்கூடிய சாஸ்திரம் அல்ல, தன்னம்பிக்கையும் தைரியத்தை கொடுத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய சாஸ்திரமாக இருக்கிறதுனால ரஜ்ஜு பொறுத்து இல்லாமல் இருந்தால் கூட தாராளமாக திருமணம் செய்யலாம், பயப்பட தேவையே இல்லை. கணவன் மனைவி ஒற்றுமையாக நிலையான நீடித்த தாம்பத்திய சுகத்தை அனுபவித்து நல்ல வாழ்க்கையை தான் வாழ்வாங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கங்க.